ஓமக்குச்சி நாராயணன் இவ்வளவு பெரிய சாதனைகளை படைச்சிருக்காரா? ஓமக்குச்சி நாராயணனை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவிலிருந்து தன்னோட திரை வாழ்க்கையை தொடங்கி சுமார் பதினாலு மொழி திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவர் சுமார் ஆயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவரு தமிழ்ல கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம் வெளியான ஔவையார் அப்படிங்கிற படத்தின் மூலமா தன்னோட திரை வாழ்க்கைய ஆரம்பிச்சாரு. எல்ஐசி ஏஜென்டா பணியாற்றி வந்த ஓமக்குச்சி நாராயணனுக்கு நடிப்பு மேல ஆர்வம் இருந்ததால சில மேடை நாடகங்கள்ல நடிச்சிருக்காரு. அதுக்கு பின்னாடிதான் சினிமாவுல நடிக்கக்கூடிய ஆசைய தனக்குள்ள தீவிரப்படுத்திக்கிட்டாரு. பல மொழி படங்கள்ல நடிச்ச இவரு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது வருஷம் வெளியான ஹாலிவுட் படமான இந்தியன் சம்மர் அப்படிங்கிற படத்துல நடிச்சாரு. இந்த படத்துல நடிக்கிறதுக்காக இவர் அமெரிக்கா போனாரு அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது. போன ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் வயது மூப்புனால இவர் காலமானாரு. ஆனா இவரோட புகழ், இவரோட சாதனைகள் பத்தி இணையம் நல்லா வளர்ந்த பின்னாடிதான் வெளியே தெரிய வந்தது. தென்னிந்திய நடிகர்கள்லயே அதிக படங்கள்ல நடிச்ச நடிகர் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காரு ஓமக்குச்சி நாராயணன்.